நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த கிளர்க்க அடி அடின்னு அடிச்சு ரூமு சாவி தரடா இல்ல மகனை அவனை ஊட்ட விட்டு துரத்திடுவான் அப்படின்ற மாதிரி சாதாரணமா இந்த கம்பெனி விட்டு துரத்திடுவேன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வாய்ஸ் ஆர்டர் வீட்டுல இருக்காங்க. இத்தனை வருஷமா வேலை செஞ்ச ஒரு ஆளை எந்த ஒரு ரீசன் இல்லாம டக்குன்னு எதுவுமே ஒண்ணு பண்ண முடியாது. இந்த விஷயம் நம்ம அஞ்சலிக்கு தெரியணும் போல. ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரே அடியா கம்பெனி இப்படி போயின்னு இருக்கிறது இப்படி தபால் கீழே வந்துடும். இந்த விஷயமும் தெரிய போல. இந்த மாதிரி ஒரு மக்கு சாம்பிராணி தத்தி மக்க எப்படி இந்த கம்பெனிக்கு அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா நம்ம கார்த்திக்கு நல்லாவே தெரியும், அஞ்சலிக்கு ஒன்றும் தெரியாது. அது ஒரு வெட்டி வெட்டு வெட்டி பீஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்றது, தலையெழுத்து கல்யாணம் பண்ணிட்டோம்லேன்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காரு. இங்க வந்ததெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க அப்படியே வந்து பொழந்து கட்டுவாரு. ஒரு பக்கம் பரதநாட்டம் ஆடுவாரு. உன்னை யாருங்க வர சொன்னது, எதுக்கு எங்க அண்ணன் ரூம் ஓபன் பண்ணா, உனக்கு என்ன அங்க அவரப்பட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அண்ணன் பக்கம் ஒரு பியூன் வந்து போயிட்டான். போயிட்டு உடனே கால் பண்றான். உடனே சொல்லுங்க சேகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மேடம் இங்க என்ன நடக்குது தெரியுமா, கௌதம் சாரோட கேபினை கரெக்டா அஞ்சலி மேடம் வந்து இங்க சண்டை போட்டு ஒரு ரணகலம் மட்டும் ஓபன் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒண்ணு ஆட்டியா போட தான் வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்கே தான் ஏதோ ஒன்று பண்ணிருக்கணும். ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு உடனே நம்ம இலக்கியா போன் பண்ணி கேட்கறாங்க. உடனே கௌதம் இருந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ஆமா இந்த பிசினஸ்க்கான பிளான் எல்லாமே நான் அங்கதான் போட்டு வச்சிருக்கேன், ஒருவேளை அதான் ஆட்டிய போட போறாங்களோ. உடனே நம்ம இலக்கியா சொல்றாங்க, கௌதம் அங்க பண்ண பிளான் எதுவுமே இங்க எக்ஸிக்யூட் பண்ண வேணாம், உங்க திறமையை வச்சு நீங்க இங்க எக்ஸிக்யூட் பண்ணுங்க, நீங்க உருவாக்கின ஐடியா அது, அதே போல நீங்க எத்தனை ஐடியா உருவாக்கலாம், அதை திருடி எடுத்துன்னு போயிட்டு அந்த எஸ்எஸ்கே உடனே ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவோம், அதை வச்சு நம்ம மேல புதுசா ஒரு கேஸ் போடுவோம், இல்லைன்னா நாம அதை பண்ணத்தை பார்த்தா அவங்க காப்பி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பூகம்பத்தை கிளப்புறாங்க. உடனே நம்ம கௌதமும் ஓகே அந்த ஐடியா தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்மார்ட் ஐடியா என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை கை வசத்துல வச்சுன்னு இருக்காரு. அதை இப்ப இறக்க போறாரு. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு திக் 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 நிமிடங்களா போக போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மாச மரணம் டப்பு தரணும் அதுக்கு நான் தான் அப்புறம் வந்து அப்புறம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாட்டு பாடினே வந்து இருக்கேன். அதே சமயத்துல கரெக்டா ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி சொல்ல வர, அஞ்சலி ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு எஸ் எஸ் அனுப்பிச்சு விட்டுறாரு. அந்த அவருக்கு தேவை அந்த எவிடன்ஸ், அந்த எவிடன்ஸ் கிடைச்சா போதும். அஞ்சலி எல்லாம் ஒரு ஆளே இல்லை, அந்த எவிடன்ஸை வச்சு இனிமே பாடுறா நான் தான் டாப்பு டக்கரு, கௌதம் எல்லாம் டூப்பு டுப்புக்கரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. தம்பி எஸ்எஸ்கே உனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கு, நீ கத்துக்குட்டி தான். கௌதமே எல்லாருக்கும் கத்து கொடுத்த குட்டி. அதனால கௌதம் எப்படி முன்னேறணும், எப்படி ஒரு ஒரு கையை நவுத்தணும் எல்லாமே அவர் மைண்ட்ல அப்படியே சும்மா கேதர் பண்ணி வச்சிருக்காரு. நீ கவலையே பட தேவையில்ல. நீ அவரோட பிளான் ஆட்டியே போட்டா அந்த பிளானை ஒரு செகண்ட் இப்படி மாத்திட்டு அப்படி எடுத்துன்னு போக தெரியும் நம்ம கௌதமுக்கு. உடனே அந்த பிளானவே மாத்திருக்காரு. நம்ம எஸ்எஸ்கே நினைச்சு போனது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, தூக்கி போனது ஒண்ணு, வந்தது ஒண்ணு, பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அவங்க பண்ணுங்கிற போது இது நான் பண்ண பிளான், இதை வந்து இவன் காப்பி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு போய் நீட்ட அங்க வந்த போலீஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க ஏப்பா SSK வண்டியில் கொஞ்சம் மூளைக்குதாப்பா, நீ சொன்ன பிளானுக்கு இங்க எந்த ஒரு சம்மந்தமே இல்லையா, இது வேற தானே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே எஸ்எஸ்கேவுக்கு மூக்கு வேக்குது ஒரு பக்கம், வேக்குது ஒரு பக்கம், இதுக்கு மேல வருவேனே என் மவனே வந்தா பொழந்து கட்டுருவேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஆகி போச்சு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் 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 பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.